விருச்சிக ராசியை எடுத்துக்கொள்வோம். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே நாலாம் பாவத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார், அமர்ந்திருந்தார். இப்பொழுது சனி பகவான் நான்காம் இடத்தை விட்டு போய் அஷ்டம சனி, அஷ்டம சனியில் பாதி எஃபெக்டு அர்த்தாஷ்டம சனி. அப்போ நமக்கு அவர் நிறைய பிரச்சனைகளை கொடுத்தாருங்கிறது தெரியும். எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த நாலாம் பாவத்தில் இருந்த சனி மட்டும்தான் பிரச்சனையை கொடுத்தார் அப்படின்னு நினச்சி, ராகுங்கிற கிரகம் நம்மை நெகட்டிவாக தூண்டிவிடும், தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய கிரகம்தான் இந்த ராகு. பிறகு அவர் எவ்வாறு நம்மை தூண்டிவிட்டாரோ அதற்கேற்ற தண்டனையை நான்காம் பாவத்தில் அமர்ந்த சனி பகவான் கொடுத்தார். எத்தனை நாளாக கொடுத்தார் அப்படின்னா, இப்போ அஷ்டமத்தில் குரு வருகிறதே, இந்த அஷ்டம குரு நம்ம என்ன பண்ண போகிறது அப்படிங்கிறது தான் விருச்சிக ராசிக்காரர்களுடைய பெரிய கேள்வி. ஹாய் எவ்ரி ஒன், aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி, இது இப்போ வரப்போகிற இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது மே மாதம் 18ஆம் தேதி நடக்க இருக்கிறது. அதற்கு 4 நாட்கள் முன்னதாகவே குரு பெயர்ச்சி, அதாவது மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. இப்போ இந்த ராகு கேது குரு பெயர்ச்சியில் ஒரு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ரெண்டுத்தையும் நாம் தனித்தனியாக பிரித்து பார்க்க முடியாது. ஏன் இதற்கு என்ன காரணம்னா, ராகுவை குரு பார்க்க இருக்கிறார். அதாவது இது நாள் வரை மீனராசியில் இருந்த ராகு பகவான் இனி கும்பராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இது நாள் வரை ரிஷபராசியில் இருந்த அந்த குரு பகவான் இனி மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். உங்களது ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியும் ராகுவின் மேல் விழுகக்கூடிய இந்த குருவின் பெயர்ச்சியும் என்ன செய்ய போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண இருக்கிறோம். விருச்சிக ராசியை எடுத்துக்கொள்வோம். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே நாலாம் பாவத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார், அமர்ந்திருந்தார். இப்பொழுது சனி பகவான் நான்காம் இடத்தை விட்டு போய்விட்டார். இப்போ நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி என்பவருக்கு அர்த்தாஷ்டம சனின்னு பேர். ஏழரை சனியில் பாதி எஃபெக்டு அஷ்டம சனி, அஷ்டம சனியில் பாதி எஃபெக்டு அர்த்தாஷ்டம சனி. அப்போ நமக்கு அவர் நிறைய பிரச்சனைகளை கொடுத்தாருங்கிறது தெரியும். எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த நாலாம் பாவத்தில் இருந்த சனி மட்டும்தான் பிரச்சனையை கொடுத்தார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஐந்தாம் பாவத்தில் இருந்த ராகுவும் இவர்களுக்கு பிரச்சனையை கொடுத்தார். ஐந்தாம் இடம்ங்கிறது நம்மளுடைய மைண்டு, மதி.
இந்த ராகுங்கிற கிரகம் நம்மை நெகட்டிவாக தூண்டிவிடும், தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய கிரகம்தான் இந்த ராகு. பிறகு அவர் எவ்வாறு நம்மை தூண்டிவிட்டாரோ அதற்கேற்ற தண்டனையை நான்காம் பாவத்தில் அமர்ந்த சனி பகவான் கொடுத்தார். எத்தனை நாளாக கொடுத்தார் அப்படின்னா ஒரு 10 வருஷமாக கொடுத்தாருன்னு சொல்றது தான் உண்மை. ஏன்னா இவர்கள் இதற்கு முன்பு ஏழரை சனியில் இருந்தார்கள். அப்போது விருச்சிக ராசிக்காரங்க யாருமே நல்லா இல்லை. என்னப்பா உனக்கு பிரச்சனை, என்னப்பா உனக்கு பிரச்சனைன்னா எனக்கு ஏழரை சனி தான் சார் பிரச்சனைன்னு சொன்னாங்க. அப்போ ஏழரை சனி அப்போ தான் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான் வேலை முடிஞ்சிச்சுன்னு நினச்சா ஒரு 2 வருஷத்துக்குள்ளார உனக்கு இப்போ புதுசாக அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிச்சிருச்சுப்பா, இது ஒரு 2.5 வருஷம் உன்னை காலி பண்ண போகுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இவர்களுக்கு ராசிக்கு குரு பார்வை இத்தனை நாள் இருந்தும் இவர்களுக்கு வம்பு, வழக்கு, நோய், எதிரி, கடன் போன்ற பிரச்சனைகள்லாம் ஏன் குறையலை அப்படின்னா, இது நாள் வரை 4ஆம் பாவத்தில் அமர்ந்த சனி பகவான் 3ஆம் பார்வையாக 6ஆம் வீட்டை பார்த்தார். 6ஆம் வீடு தான் வம்பு, வழக்கு, நோய், எதிரி, கடன். அப்போது ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு நினச்சா அடுத்த பிரச்சனை, அது முடிஞ்சிருச்சுன்னு நினச்சா அடுத்த பிரச்சனை, தொடர்ச்சியாக ஒன்லி பிரச்சனைகளையும் நெகட்டிவையும் மட்டுமே விருச்சிக ராசிக்காரர்கள் இது நாள் வரை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே ரொம்பவும் பாயிண்ட் பிளாங்க், எதையுமே மைண்டில் வச்சுக்கிறது கிடையாது, படார் படார்னு பேசி விடுவார்கள். அதனால ஒரு பிரச்சனை வந்தால், ஒரு போட்டி வந்தால், ஒரு எதிரி வந்தால் பார்த்துக்கலாம், அது லீகல் ப்ராப்ளமாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். அதாவது எதிரிகள் இவர்களுக்கு உருவாவது, அந்த எதிரிகளையே சமாளித்து கொண்டிருப்பது, இதுவே இவர்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய பீரியட் இதுலேயே டிராவல் ஆகுது. இப்போ அஷ்டமத்தில் குரு வருகிறதே, இந்த அஷ்டம குரு நம்ம என்ன பண்ண போகிறது அப்படிங்கிறது தான் விருச்சிக ராசிக்காரர்களுடைய பெரிய கேள்வி. இப்போ முதலில் 5ஆம் பாவத்திலிருந்து ராகு பகவான் 4ஆம் பாவத்துக்கு வருகிறார் அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ். சார், 4ஆம் இடம்ங்கிறது தான் உங்களுக்கு சுகஸ்தானமாச்சே, இங்கே ஒரு அசுப கிரகம் வருகிறதே அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இப்போது ராகு பகவான் 4ஆம் வீட்டில் பொதுவாக நெகட்டிவ் கொடுப்பார், அலர்ஜிக் இன்ஃபெக்ஷன்ஸ் கொடுப்பார், பிரைமரி காம்ப்ளெக்ஸ் கொடுப்பார். சனி வீட்டில் இருக்கக்கூடிய ராகு என்பவர் வீடு, வாகனங்கள் போன்ற விஷயத்தில் நெகட்டிவ் கொடுப்பார்னு எடுத்துக்கிட்டாலும் 4ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்க இருக்கிறார். அப்பொழுது பூரணமான ஒரு சுபக்கிரகமாக ராகு இங்கு செயல்படுவார். இப்போ 4ஆம் இடம் சொல்லக்கூடிய வீடு, வாகனம் போன்ற விஷயத்தில் ஒரு நல்ல மேன்மையான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். முதலில் ராகு பகவான் குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கண்டிப்பாக ஒரு ப்ளஸ், ஒரு அனுகூலமான நியூஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும்.
தனம் பிராப்தம் வருமானம்ங்கிறது வரும். ஏனென்றால் குரு என்பவர் உங்களுக்கு இங்கே இரண்டாம் வீட்டுக்கு அதிபதியாகவும் தனகாரகனாகவும் தனஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் வருகிறார். பிறகு ராகு பகவான் சுய நட்சத்திரத்தில் சதயத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது வாய்ப்புகள் பல மடங்கு பெருக்கக்கூடிய அமைப்பாக வரும். பிறகு இதே ராகு பகவான் செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது செவ்வாய் என்பவர் உங்களுக்கு ராசியாதிபதியாக வருவதனால் மேலும் மேலும் மேன்மை, டெவலப்மெண்ட் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய அமைப்பாக வரும். அஷ்டம குருவாக குரு மறைந்தாலும் சொந்த வீடு இரண்டாம் வீடு தனஸ்தானத்தை பாவகாதிபதி பார்ப்பது என்பது, பாவகாதிபதி பாவகத்தை பார்ப்பது பாவக புஷ்டியாக வருகிறது. அப்போ கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். அஷ்டமத்தில் குரு வருவதனால் தான் நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறார். இல்லைன்னா நாலாம் வீட்டை குரு பார்க்க முடியாது. மேலும் அவர் 12ஆம் வீட்டை பார்ப்பதனால் உங்களது செலவுகள், விரயம் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு இனி குறையும். 11ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருந்த கேது பகவான் இனி 10ஆம் பாவத்திற்கு வர இருக்கிறார். 10ஆம் பாவம் என்பது உங்களுக்கு ஜீவனஸ்தானம், தனஸ்தானத்துக்கு பாக்கியமாகவும் பாக்கியஸ்தானத்துக்கு தனஸ்தானமாகவும் வருகிறது. அப்போ விருச்சிகத்துக்கு பூரணமான சுபபலன்களை சிம்மத்தில் அமர்ந்த கேது முதலில் உத்திர நட்சத்திரத்தில் அமரும் பொழுது ராசியாதிபதியாகவும் நட்சத்திராதிபதியாகவும் சூரியனே வருவதனால் சூரியனாகவே அவர் செயல்படுவார். அப்போ அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அபிவிருத்தி, அரசாங்கத்திலிருந்து வர வேண்டிய பேமெண்ட், ரொம்ப நாளாக நான் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸுக்கு அப்பியர் ஆகணும்னு காத்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு வாய்ப்புகள் என்பது ஏற்படும். பிறகு அவர் சுக்கிரனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களது லைஃப் பார்ட்னர் மற்றும் வியாபார கூட்டாளிகளால் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் என்பது கண்டிப்பாக ஏற்படும். பிறகு இதே கேது பகவான் சுயசாரத்தில் மக நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களது தொழிலில் மேன்மை, அடுத்த கட்டம், புதிய வாய்ப்புகள், நிறைய பழைய கடன்களை தீர்க்கக்கூடிய அமைப்பு என்று ஒரு மல்டி டைமென்ஷனல் அனுகூலமான பலன்களாக வருகிறது. இப்போ நம்ம எங்கே கவனமாக இருக்கணும், இதுக்கு பரிகாரம் அப்படின்னு நம்ம தேடி எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வழிபாடு செய்வது, மேலும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலங்களில் நீங்கள் துர்க்கையை வழிபடுவது, சக்தி வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். எங்கே கவனமாக இருக்கணும்னு தெரியாத நபர்கிட்ட போய் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவது போன்ற விஷயங்களில் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ஒரு புது கிளையண்ட்டு, அவருக்காக நான் நிறைய கிரெடிட் கொடுக்குறேன் அப்படின்னு போய் மாட்டிக்கொள்ளாமல் கொஞ்சம் லாபம் கம்மியாக இருந்தாலும் ஒரு சேஃப் மோடில் நீங்கள் ட்ராவல் செய்வது என்பது உங்களுக்கு புத்திசாலித்தனம்.
இந்த ராகு பெயர்ச்சி என்பது 4ஆம் வீட்டிலும் 10ஆம் வீட்டிலும் கேது பகவானாக வந்து உங்களுக்கு நிறைய மேன்மைகளையும் வாய்ப்புகளையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி என்பது விட்டது. முதலில் ஏழரை சனி விட்டது, இப்பொழுது அர்த்தாஷ்டம சனி என்பதும் விட்டது. அதனால் இனி உங்களுக்கு நிறைய ப்ளஸ் இல்லைன்னாலும் மைனஸ் இல்லை. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் மைனஸ் இல்லை அப்படிங்கிறத ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக எடுத்துக்கொள்ளலாம். மேலும் லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்க்க இருக்கிறார். ஜீவனஸ்தானத்தில் கேது பகவான் வந்து அமர இருக்கிறார். நிறைய புதிய வாய்ப்புகளை கிரகநிலைகள் உங்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இனி வரக்கூடிய காலகட்டங்களை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். கோச்சாரத்தில் உள்ள கிரகநிலைகள் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கிறது. மேலும் தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.